ஒரு ரெசிபி பண்ணலாம் இன்றைக்கி. இந்த நல்ல பெரிய சைஸ் பீட்ரூட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து 300 கிராம் எடுத்துருக்கிறேன். அரை கிலோவிலன்னா இன்னும் அதிகமாகிடும் அப்படின்ட்டு நான் 300 கிராம் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கிழங்கா இருக்கிறதுனால நம்ம பெருசாக இருக்குது அப்படின்ட்டு நான் இந்த பீஸை எடுத்திருக்கேன். இதை நல்லா தோலை சீவிட்டு நல்லா தோல் சீவிக்கலாம். நல்லா தோல் சீவிட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து தோல் சீவிட்டு கழுவணும், நம்ம கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது. அதனால் வந்து தோலை சீவிட்டு சுத்தமாக சீவிடுங்க. சீவிட்டு தோலை எல்லாம் எடுத்து நவுத்தி தள்ளிட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. இந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கத்தியில் இருக்கிற அழுக்கு நம்ம கீழே வச்சுருந்தோம், 4-5 பேர் கை தொட்டிருப்பாங்க, கடைங்களில் இருக்கிறது ஈ முக்கியம். அதனால் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு எப்பயுமே வந்து தோலை சீவுற காயெல்லாம் இருந்ததுன்னா தோலை சீவிடுங்க. தோலை சீவிட்டு காயை கட் பண்ணாமல் கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கழுவிட்டேன், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸுங்களாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக கட் பண்ணி காட்டுறேன். அப்புறம் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் காட்டுறேன் நான். நம்ம இந்த மீடியம் சைஸில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு நல்லாவும் இருக்கும், தெம்பாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்க வந்து இதெல்லாம் சாப்பிடாதுங்க, இதில் போடுற நட்ஸ் எல்லாம் கூட சாப்பிடாதுங்க. அதனால் நம்ம இந்த மெத்தேடில் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நமக்கும் திருப்தியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன் இன்றைக்கி. இதை வந்து நல்லா கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த ஒரு கிழங்கு தான், இது 300 கிராம் இருந்தது. இந்த ஒரு கிழங்கு அந்த 300 கிராமுக்கு பீட்ரூட்டையும் நான் அப்படியே கட் பண்ணி போட்டுட்டேன். நான் குக்கரில் போட்டுக்கிறேன். இது கூட வந்து ஒரு 6 திராட்சை பேரிச்சம்பழம் போட்டுக்கலாம். ஏன்னா பசங்க வந்து சில பசங்க வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடாதுங்க, முந்திரி பருப்பு சாப்பிடாதுங்க, பாதாம் பருப்பு சாப்பிடாதுங்க. இந்த நட்ஸு எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதுங்க. நம்ம பாயசத்துலேயோ கேசரியிலையோ இருந்தால் கூட தூக்கி போட்டுடுவாங்க அதை. இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் 6 பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். இது கூட ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு 10 சைஸு 10 பீஸு வந்து முந்திரி பருப்பு, 10 பாதாம் பருப்பு போட்டுக்கிறேன். நமக்கு இது கூட வந்து நமக்கு எந்த நட்ஸு கிடைச்சாலும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம கையில் என்னென்ன நட்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து இவ்வளோ தான் இருக்குது இப்போதைக்கு. வெள்ளரி விதையும் சூரியகாந்தி விதையும் போட்டுக்கிறேன். இது கூட பூசணி விதை, பரங்கி விதை இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். இன்னும் நல்லா தெம்பாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இது வந்து நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் நான் தண்ணி விட்டுக்கிறேன். ரொம்ப தண்ணி விட தேவையில்லை.
அரை கிளாஸ் வந்து ஒரு 50 ml தான் இருக்கும். அந்த கிளாஸ் வந்து 100 ml. நான் 50 ml அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். நிறையா தண்ணி விட தேவையில்லை. அதை இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நல்லா மூடிடுவோம். நம்ம கடையில் இருக்க வந்து வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவும் செஞ்சுக்கலாம். நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம கண்பட வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கும் திருப்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் தெம்பாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மெத்தடில் நான் செய்கிறேன். ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. உங்கள் குக்கர் பொறுத்து இருக்குது. நான் வந்து 2 விசில் தான் விட்டுருக்கேன். எனக்கு நல்லா வெந்திருக்குது. அவங்கவுங்க குக்கர் பொறுத்து இருக்குது. நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைனாக்கா அங்கங்கேயும் அப்படியே 1 2 மசியாமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நல்லா உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு விசில் விட்டால் நல்லா வேகுமோ அந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஆறட்டும். நல்லா ஆற விட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுது. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா பைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிடுங்க. அந்த மாதிரி அரைச்சா தான் நமக்கு வந்து நல்லா நம்ம வந்து கலந்து கொடுக்கும்போது நல்லா இருக்கும். இதில் வந்து நான் அரை டம்ளர் தான் தண்ணி விட்டுருக்கேன். இதில் தண்ணியே இல்லை பார்த்தீங்களா? அந்த காயில் இருக்கிற தண்ணியிலேயே நமக்கு இதாகிடும் பாருங்கள். இப்போ நான் வந்து அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதில் 1 2 அரைப்படாமல் இருந்தாலும் கூட நம்ம கரண்டியால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சிடும். அப்போ நம்ம எடுத்துடலாம். மறுபடியும் அதை போட்டு நம்ம அரைக்கணுன்றது கிடையாது. இப்போதைக்கு நம்ம அரைச்சிட்டோம். நம்ம வாணலில் போட்டு நம்ம கலந்துக்கிட்டு இருக்கும்போது 1 2 ஏதாச்சும் அரைப்படாமல் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம அதை அப்படியே எடுத்து ஓரம் கட்டிடலாம். இப்போ இதையும் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நான் இப்போ வந்து ஒரு வாணல் வந்து வச்சுருக்கேன் அடுப்பில். நல்லா சுடட்டும். இந்த டம்ளர் வந்து 100 கிராம் பிடிக்கும். 100 கிராம் வந்து நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு பீட்ரூட்டே நமக்கு வந்து சக்கரை ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் நான் 100 கிராம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 100 கிராமோ 50 கிராமோ சேர்த்து போட்டுக்கலாம். நான் அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதித்து வரட்டும். நான் நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். நீங்கள் பனை வெல்லம் கிடச்சாலும் போட்டுக்கலாம், இல்லை வெள்ளை சக்கரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததும் ஒரு கம்பி பதம் வரும் பாருங்கள். அந்த ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். இல்லை கம்பி பதமே கூட பார்க்க தேவையில்லை, அப்படியேவும் போட்டுக்கலாம். இது கம்பி பதம் வரணுன்ற அவசியமும் இல்லை. நமக்கு நல்லா நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிடுச்சின்னா கூட நம்ம போட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுது எல்லாத்தையும் நான் அந்த நாட்டு சக்கரை பாகில் போட்டுக்கிறேன்.
ஃபஸ்ட்டே வந்து நம்ம எதுக்காக சர்க்கரையை வந்து நம்ம பாகு வைக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பீட்ரூட்டு மசியில் வந்து பீட்ரூட்டு அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டு அரைச்சிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம சர்க்கரை போட்டாலும் அது தண்ணியாக தான் போகும். அதனால தான் முன்னாடியே வந்து நம்ம சர்க்கரையை போட்டு நம்ம பாகு மாதிரி வச்சுக்கிறது. ரொம்ப பாகு முத்தெல்லாம் வேண்டாம், அந்த கம்பி பதம் வந்தால் போதும். அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே இது வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து சர்க்கரையை போட்டு நான் பாகு பதம் பார்த்தேன். அது ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது நீங்கள் மூடி போட்டு கூட நீங்கள் கொதிக்க விட்டுக்கலாம். மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. மீடியமாக இருந்தால் தான் நமக்கு வந்து அதுக்கு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இல்லைன்னா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கணும். நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் விடணும், இதுக்கு நெய் விட்டால் தான் நல்லா இருக்கும். அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லை நான்ஸ்டிக் தவா இருந்தாலும் வச்சுக்கலாம். என்கிட்ட இந்த பாத்திரம் தான் இருக்குது, நான் அதனால் இதை தான் வச்சு நான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நான் இந்த வாணலியே வச்சுருக்கேன். நான் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னாக்கா நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ வந்து அந்த வாணலெல்லாம் ஒட்டாது. இப்போ நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பாட்டிலில் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நம்ம வந்து கடையில் வந்து நம்ம ஜாமு வாங்கி தருவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இது ஜாம் மெத்தேடு தான். ஆனால் இதை நம்ம வந்து வீட்லேயே செஞ்சோம் அப்படின்னாக்கா எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்லேயே செஞ்சோம் அப்படின்னா இந்த நட்ஸ் எல்லாம் சாப்பிடாது இல்லையா குழந்தைங்க, அதனால் இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம செய்யலாம். இப்போ குழந்தைங்களுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும், குழந்தைங்களும் நமக்கு நட்ஸ் எல்லாம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம தனித்தனியாக கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடாதுங்க. எனக்கு 300 கிராம் பீட்ரூட்டுக்கு இந்த பாட்டிலில் அரை கிலோ பாட்டிலுக்கு முக்கால் பாட்டில்கிட்ட வந்திருக்குது இந்த ஜாமு. இது வந்து நம்ம சப்பாத்திக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்குன்னு தடவி சாப்பிட்டுக்கலாம், ரோல் சப்பாத்தி பண்ணி கொடுக்கலாம். ப்ரெட்டு ஜாமும் வச்சு கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ப்ரெட்டுலேயும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி தான் போட்டிருக்கேன். நான் மைதா சப்பாத்தி போட்டிருக்கேன். இந்த சப்பாத்தி எப்படி போடுறதுன்றதையும் நான் அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் மைதா சப்பாத்தி போட்டுட்டு அதில் வந்து நான் பட்டர் ஜாம் இந்த ஜாமை வந்து தடவிக்கிறேன். நீங்கள் பட்டர் இருந்தாலும் கூட கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் இந்த ஜாமை தடவிக்கலாம். இந்த ஜாம் தடவி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்லேயே செய்கிறதுனால நமக்கு சுத்தமாகவும் இருக்கும், நம்ம கண் பார்வையில் செய்கிறோம். அதனால தான் நான் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி சுருட்டி நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட அனுப்பி விடலாம். வீட்டில் இருக்கும்போதும் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு கூட கொடுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு கோதுமை மாவுலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். மைதா மாவில் போட்டு காட்டணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த சப்பாத்தி போட்டிருக்கேன். இந்த சப்பாத்தி எப்படி போடுறது அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.